ஹலோ மக்களே, அற்புதமான கிளைமேட்டுங்க. நானும் என் ஃப்ரெண்டும் PALAKKAD பக்கத்தில் இருக்கிற MALAMPUZHA டேமுக்கு போயிட்டு இருந்தோம். போகிற வழி ஃபுல்லாக செம்ம க்ரீனிஷாக பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பக்கத்துலேயே யோகி பாபு அண்ணாவோட ஷூட்டிங் போயிட்டு இருந்துச்சா, அதை கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும்போது மழை வந்துச்சுங்க. சரி, அந்த மலையிலிருந்து அப்படியே வந்து சீக்கிரமாகவே நாங்கள் கிளம்பிட்டோம். வழியில் ஒரு பாலம் வருங்க. அந்த பாலத்தை தாண்டி தான் நீங்கள் MALAMPUZHA DAM போகிற மாதிரி இருக்கும். அந்த பாலத்துலேருந்து நீங்கள் பார்க்கும்போதே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்போ முடிவு பண்ணாங்க, இன்றைய பொழுது இன்றைக்கி மலம்புழாவில் தான். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா MALAMPUZHA DAM பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவோடு இணைந்திருங்கள். இது உங்கள் TRENDING pattas. KERALA வில் நீங்கள் எங்கே ட்ராவல் பண்ணாலும், அதாவது டூ வீலரில் நீங்கள் ட்ராவல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஹெல்மெட் ரெண்டு பேருமே போட்டிருக்கணுங்க. அதாவது ஓட்டுறவங்களும் போட்டிருக்கணும், பின்னாடி கொண்டு வரவங்களும் போட்டிருக்கணும். அப்படி போடலை அப்படின்னா வந்து ரெண்டு பேருமே ஃபைன் கட்டுற மாதிரி இருக்குங்க. இப்போது டேமோட வந்து என்ட்ரி டிக்கெட் பற்றி சொல்கிறாங்க. பெரியவங்களுக்கு வந்து முப்பது ரூபா, சின்ன குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா. மண்டே டைமில் நீங்கள் வந்து பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா அக்வாரியமும் ஸ்னேக் பார்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா லீவு. அதனால் மண்டே டைம் வந்து பிளான் பண்ணாதீங்க. டியூஸ்டேலேருந்து வந்தீங்கன்னா ரெண்டுமே இருக்குங்க. அது இல்லாமல் ரோப் காருக்கு வந்து நீங்கள் போகணும் அப்படின்னா டேம் விட்டு வெளியே போனால் மட்டும்தான் ரோப் காரோட என்ட்ரி நீங்கள் பண்ண முடியும். உள்ளே வந்து ரோப் காருக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறது இல்லைங்க. அதனால் இங்கே இருக்கிற கேட்டை வந்து அடைச்சிருப்பாங்க. அதனால் நீங்கள் ரோப் கார் நீங்கள் போகணும் அப்படின்னா வெளியே போய் செவன்ட்டி ருபீஸ் பே பண்ணி அங்கிருந்து நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். அதனால் ப்ரீ பிளான்டாக வந்துருங்க. டேம்குள்ளே நீங்கள் என்ட்ரானதுமே ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது வந்து கார்டன் ஏரியாவாக இருக்குங்க. அந்த கார்டன் ஏரியாவில் நிறைய அனிமல்ஸோட வந்து உருவத்தை வந்து அப்படியே செடியில் வந்து வெட்டி வச்சுருப்பாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். அது அதை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் நெக்ஸ்ட் ஏரியாவுக்கு போவீங்க. முன்னாடியே வந்து கடை இருக்கும், அதனால பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா அதை வாங்கிக்கோங்க. அதுவும் இல்லாமல் உள்ளே வந்து குப்பை போடக்கூடாது மெயினு. அந்த குப்பையை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேக்கெட்லேயோ இல்லை வந்து நீங்கள் கொண்டு வர பேக்லேயோ பத்திரமா வச்சுட்டு கொண்டு போய் டஸ்ட்பினில் போடணும். இல்லைனா வந்து போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே வந்து நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி போர்டே வச்சுருப்பாங்க.
இங்க பாருங்க, நம்ம வாழ்கிற அழகா பேசிட்டே போப் போறாரு.
வா
அழகா பேசிட்டே போ.
பேசுற வாடா, நான் பேசுறது உங்களுக்கு கேட்காது.
ஓ, காத்து பயங்கரமா அடிக்குது.
ஓ, இந்த காத்துல இந்த மாதிரி அழகா ரீல்ஸ் எல்லாம் எடுக்கலாம். MALAMPUZHA DAM வந்தீங்கன்னா இந்த மாதிரி அழகா ரீல்ஸ் எல்லாம் எடுக்கலாம். அதாவது இந்த மாதிரி காத்தெல்லாம் அழகா பெய்யும். நம்ம ஆர்டிஃபிஷியலா ரெண்டு ஃபேன் எல்லாம் சைட்ல வச்சுட்டு அதை ஓட விட்டுட்டு நம்ம கஷ்டப்பட்டு பாட்டுக்கு நடிக்கலாம் தேவையில்லைங்க. இந்த மாதிரி கிளைமேட் என்ஜாய் பண்றதுக்கு இந்த மாதிரி டைம்ல வாங்க. ஸோ இப்போ நம்ம அந்த வாய் திறந்துட்டு இருக்கிற முதல்ல கிட்ட போக போறோம். அது ஓ பெரிய வாய், இந்த வாய்க்குள்ள நம்ம தலை விட்டாலும் இந்த முதலை கடிக்காதுடா. இங்க பத்தியா
வந்து MALAMPUZHA டேமில் சுற்றி பார்க்குறதுக்கு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத தாங்க இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அதாவது எப்படின்னா, நீங்கள் MALAMPUZHA டேமுக்கு காலையில் எத்தனை மணிக்கு என்ட்ரி கரெக்டாக சொல்லு?
தெரியாது.
எனக்கே தெரியாது, ஏன்னா நான் இப்பதான் வந்தேன். அதாவது நான் சொல்றேன் இருங்க, வெயிட் பண்ணுங்க. எத்தனை மணிக்கா இருக்கும்?
காலையில் ஒம்பது மணிக்கு வாங்க. ஏன்னா எல்லா டேமுமே ஒம்பது மணிக்கு தான் திறப்பாங்க. ஒரு ஒம்பது மணிக்கு வந்து பார்வையாளர்கள் உள்ளே வந்தீங்கன்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ச சில பார்க்கு உள்ளே வச்சுருக்காங்க. அந்த பார்க்குக்குள்ளே சுற்றலாம். அதுக்கப்புறம் வந்து ரோப் கார் இருக்குது. ஆனால் அது வந்து இப்போது ஒன்று டு ரெண்டு மணிக்கு நீங்கள் கரெக்டாக வந்தீங்கன்னா ரோப் கார்லாம் போக விட மாட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வாயை திறந்துட்டு அப்படியே நிற்கும். அது பக்கத்தில் நின்று நீங்கள் அழகாக ஃபோட்டோ, செல்ஃபீஸு, அப்புறம் வீடியோஸு, ரீல்ஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி நண்பனை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ நிறைய பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிறைய செடிகள், கொடிகள், அப்புறம் க கலர் கலராக மலர்கள்லாம் இருக்கும். அது பக்கத்துல எல்லாம் நீங்கள் ஃபோட்டோஸ் எடுக்கலாம்.
இதெல்லாம் நான் சிட்டியில கிடையாது.
ஆனால் உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் வந்து சிட்டி சைட்லேருந்து வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கிளைமேட்டுக்கு இந்த டைமில் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுவீங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து நிறையா க்ரீனிஷாக நீங்கள் பார்க்கலாம். எங்கள் ஊர்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, வெட்ட வெயிலில் காக்கா ஏட்ட காஞ்சிட்டு நிற்போம். இந்த இடத்துல வந்து மழையில் நனையும் போது எங்களோட ஃபீலிங்ஸ் எங்களால் வார்த்தைகளாலேயே சொல்ல முடியல. ஏன்னா அதாவது இந்த ஆமாம்,
அந்த மண்டபம் தெரியுதா? பேக்ல இருக்கிற மண்டபம். இந்த மண்டபம் எனக்கும் தெரியுது பாப்பா.
இவன் இவன் உங்களை மட்டும் வெறுப்பேற்றவில்லை மயிலா, என்னையும் தான் வெறுப்பேற்றி கொண்டிருக்கிறான்.
ஏய் வழியா காணோம், செவரடி குதிச்சிடலாம்.
இருங்க, இது வந்து செவரேறி குட்டி வைக்கிறியா? டேய்
சுத்தி வாருங்க, யார் பாருங்க.
இதை புடிடா, தாண்டி வரேன். அப்படியே நீ
ஆமா, நாற்பது அடி இருக்கு, ஜம்ப் பண்ணும்.
இருந்தாலும் அங்க இருந்துங்க பாடுறா, மனசாட்சி இல்லை உனக்கு, பாதையே இல்லாத இடத்துல கூட்டிட்டு வந்து குதிக்க வைக்கிறியே.
அதுக்குன்னு சுத்த விட முடியுமா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து என் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரோப் கார் போயிட்டு இருக்குல்ல, இந்த மலையில வந்து ரோப் கார் போனால் சூப்பராக தான் இருக்கும். போவோமா ரோப் காரு? ரோப் காரில் போகணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு ஆள் மட்டும் தான் இந்த காரில் ஏறி இருக்கேன். ஏன்னா வந்து அவனுக்கு வந்து வாமிட் வரும், உயரம் நான் பயம் அப்படின்னு சொல்லி இந்த காரில் ஏறலை. சரி, அதனால் நான் ஏறிட்டேன். நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந் ஃபஸ்ட் டைமில் இது செகண்ட் டைமு வந்ததுக்கு வந்து ஒரு டைமாவது வந்து போயிடணுமே அப்படிங்கிறதுக்காக ஏறிட்டேன். ஆனால் இதுவும் நல்லா தாங்க இருக்குது.
இந்த தரைக்கும் இந்த ரோப் காரில் மேலே போயிட்டு இருக்கோம்ல, இதுக்கும் டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அறுபது அடிங்க. அறுபது அடி உயரத்தில் நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த ரோப் காரில் இருந்து நீங்கள் கீழே பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குங்க. ட்ரோன்ல இருந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு வியூ வச்சோன்னா சுற்றியும் வந்து இருக்கிறது எல்லாத்தையும் கவர் பண்ணுற மாதிரி நாம உயரத்தில் போகும்போது நாமளே ட்ரோனா மாதிரி மொத்தத்தையும் பார்க்குற மாதிரி இருக்குங்க இந்த ஃபீல். நீங்கள் ஒரு டைம் இந்த இடத்துல MALAMPUZHA டேமுக்கு போனீங்கன்னா இந்த ரோப் காரை வந்து மஸ்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா வந்து இந்த இடத்துல வந்து நம்ம பார்க்குறதுக்குள்ளேயே இந்த ரோப் கார் ஒன்று தான் ஒர்த்துன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா போட்டிங் நம்ம நிறைய இடத்துக்கு போயிருப்போம், அதனால பெரிய ஃபீல்லாம் ஒன்றும் இருக்காது. ஆனால் இந்த ரோப் காரில் போகும்போது நம்ம மொத்த டேமையுமே நாம கவர் பண்ணிடலாம். பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்கும். என்னோட ஃப்ரெண்டு வந்து உயரம்னா பயம்டா அப்படின்னு சொல்லி தான் இது மேலே ஏறல. ஆனால் உண்மையாக சொல்லணும்னா இது உயரம் தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பயப்படுற அளவுக்குள்ள இதில் ஒன்றுமே இல்லை. மேலே வந்துட்டீங்கன்னா நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருப்பீங்க. கீழே பார்க்கறதுக்கு கொஞ்சோண்டு கேப் தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. முன்னாடி வந்து ஒரு கிளாஸ் மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால அதை தாண்டி நீங்கள் கீழே விழுகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கீழே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் பாட்டம் வந்து கரெக்டாக இருக்கும் கால் வைக்கிறதுக்கு. அந்த கேப்ல இருந்து நீங்கள் ஸ்லிப் ஆகி விழுகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
ஏதாவது ஃபன்னா பேசுங்கிறான், என்ன பேசுறதுன்னு தெரியல.
இல்லை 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 இரு இரு சொல்கிறேன் இரு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிரைவிங் லைசன்ஸுக்கு எட்டு போடுற இது நினச்சிடாதீங்க. வாங்க காட்டுறேன்.
அப்புறம் ஒன்பது போட விடுறாங்களா?
ஏய் இது ஃபவுண்டைன்ரா, இதுல இருந்து தான் வந்து பாத்தீங்கன்னா தண்ணி வரும். இப்போ வந்து மழை வர்றதுனால மேல இருந்தே வர்றதுனால இதுல இருந்து வரல, ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க, சேவ் வாட்டர். எப்ப லேப்பா. அதனால அந்த டேம்ல இருந்து தண்ணி வரப்போ இதுல இருந்து கனெக்ஷன் கொடுப்பாங்க, அப்போ இதுல இருந்து தண்ணி வரும். இப்போ
இல்லாம உடஞ்சு போனனால பைப்பெல்லாம் கழட்டி போட்டு வைக்கல. இவன் சொல்றதை நம்புங்க, பையன் கதை விடல, லைக்ஸுக்காக பொய் சொல்றான்னு நினைக்காதீங்க.
நானா நான் என்னோட எந்த வீடியோலயுமே நான் போய் சொன்னது இல்லடா.
கரெக்ட். இவனோட ஒரு வீடியோல பாத்தீங்கன்னா சொல்லுவான், இங்கதான் பொன்னியின் செல்வன் பார்ட்டு எடுத்தானுங்கன்ட்டு.
சத்தியமா அங்கதான்டா எடுத்தாங்க, அதுதான்டா உண்மை. நான் என்னைக்குடா போய் சொன்னேன்? இங்க பாத்தீங்களா, அதுல இருந்து தான் தண்ணி வரும்.
ம்,
அதுக்கு மேல ஒரு யானை நிக்குது பாத்தீங்களா, அது தெரியுதா?
யானை தெரியுது.
அது
பொன்னியின் செல்வன் பார்ட்டு எங்க லூலு மால்ல எடுத்தாங்களா?
இதுல ஜூம் பண்ணி கேட்டது அந்த யானையை. ஆஹ் இங்க தெரியுதா அந்த யானை? எப்படி அந்த வழுக்க வழு வழுக்கிற இடத்துல மேல ஏறி அந்த யானை போய் நின்னுச்சுன்னு கேள்வி கேட்காதீங்க, ஏன்னா அது கல்லு. ஏ
சொல்லல மொக்க ஜோக்கு
மேலே கூட போய் நிக்கலாங்க. மேலே போறதுக்கு ஒரு வழி இருக்கு. அந்த வழிக்கு நான் போயிட்டு அங்கிருந்து உங்களுக்கு நான் வீடியோ மேல இருந்து அந்த கீழே இருக்கிற வியூவை வந்து நான் காட்டுறேன். பாக்குறதுக்கே அவ்வளோ அழகா இருக்கும்.
தான் எழுதிருப்பாரு, your life is in danger if more than fifty people get on the bridge.
Your life is in danger if more than.
சத்தமா சத்தமா கேட்கல கேட்கல.
அவ்வளோ சத்தமாலாம் படிக்க முடியாது. ஐம்பதுக்கு மேல ஐம்பது பேருக்கு மேல மேல போனோம்னா மேல போகணும்னு எழுதியிருக்காங்க. பாலம் எதுக்கு கட்டினாங்க அப்படிங்கிறத வந்து கிஷோர் வந்து அப்படியே விளக்கமா சொல்லுவாரு. சொல்லுங்க கிஷோர்.
இந்த பாலை எது கட்டினாங்கன்னா அந்த வழியும் தண்ணி வந்தனால இந்த பக்கமா கட்டி மறைச்சிட்டாங்க.
ஆ அப்படி இல்லடா, இந்த பாலம் எதுக்கு கட்டினாங்கன்னா இந்த பக்கம் தண்ணி வர்றதை இங்க நின்னே பார்க்கலாம், பக்கத்துல நின்னே. அதாவது
டேம் எதுக்குடா தட்டுவாங்க? தண்ணி சேகரிக்க தான்டா கட்டுவாங்க.
அது இல்லடா, இப்போ ஏதோ ஒரு சீசன்ல வந்து இங்க தண்ணி நிர அங்க நிரம்புச்சுன்னா இந்த பக்கம் வந்து தண்ணி வரும். அதை வந்து பாக்குற அழகை வந்து இங்க நின்று ரசிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த பாலம் கட்டியிருக்காங்க. அப்படி சொல்லுவோம், நாம சொல்றதுதான் உண்மை.
கரெக்ட் வா. இந்த ப்ரூட்ஸ் எதுவும் ஓபன் பண்ணி வச்சாருன்னு சொல்லிட்டா
ஆனா இது வந்து டூரிஸ்ட்ஸ் எல்லாம் வந்து இப்போ வந்து எங்க வேற வேற ஊர்ல இருந்து வராங்கல்ல, அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பையன் ஐம்பது பேர் வந்தா இந்த பிரிட்ஜ் தாங்காதுன்னு சொன்னதுல இருந்து பாத்தீங்கன்னா கூட்டமா வரும்போதெல்லாம் பயந்துக்கிறாங்க.
ஏய் ஐம்பது பேருக்கு சவுண்டு கூடுற மாதிரி தெரியும், சீக்கிரம் கிராஸ் பண்ணு.
வயிறு கலக்குதாப்பா.
ஆள் இல்லாத போய் பிரிட்ஜ் ஆடுது.
அது பழங்காலத்து பிரிட்ஜுங்க, ஆள் இல்லாதப்ப ஆடத்தான் செய்யும்.
ஆமா.
அதனால நீங்க வரும்போது ஐம்பது பேர் அந்த பிரிட்ஜில் நின்னாங்கன்னா நீங்க அந்த பாலத்துல ஏறாதீங்க. ஏறுனீங்கன்னா அங்க எழுதி போட்டிருக்கிறது உண்மையாயிரும். அப்ப நான் அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. ஏன் கிஷோரே?
ம்,
இப்போ வந்து பாத்தீங்கன்னா யக்ஷி பார்க்கு போட்டிங்கு டேம் டாப்னு ஒன்று இருக்கு. இதுக்கு நாங்கள் போகிறோம். இந்த இடத்துல எல்லாமே கப்புள்ஸாக இருக்காங்க. அதனால நம்ம இந்த இடத்துல வந்து ஆஃப் பண்ணிட்டு அந்த இடத்துக்கு போனோடனே ஆன் பண்ணிக்கிறோம். இங்கே பார்த்தீங்களா, இதுதான் போட்டிங் போகிற இடம். நீங்கள் வந்து MALAMPUZHA DAM வந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் போட்டிங் ட்ரை பண்ணலாம். ஆனால் இப்போ வந்து போட் எல்லாமே காலியாக தான் நிற்கிது. இப்போ யாரையும் கூட்டிகிட்டு போகலை, ஏன்னு தெரியல.
ஏன்னா மடை
மழைங்கிறனால கூட்டிகிட்டு போகலங்க. ஆனால் இங்கே போட் வந்து நிறையா இருக்குது. போட்டிங் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது சூப்பராக இருக்கும்.
அதுக்கி விழுந்தா அதிர்ஷ்டம் இருந்தா பொழைச்சிக்கங்கடாங்கிறக்காக நடுவுல கம்பி கொடுத்துருக்காங்க.
மண்டை திறந்துரும். அது அப்படி இல்லை,
வாட்டர் லெவல் மெயின்டைன் பண்றதுக்கு.
ஆ அப்படி கூட இருக்கலாம் மேபி.
அப்படிதான் கருவடிக்காது.
இது யக்ஷி சிலைங்க, பின்னாடி இருக்கு பார்த்தீங்களா இந்த சிலை. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இந்த சிலையை பற்றி எனக்கு அவ்வளோவா தெரியாதுன்னு சொல்கிறத விட இந்த சிலையை பற்றி நம்ம நண்பர் கிஷோர் சொல்லுவார். இந்த சிலையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
இந்த சிலையை பத்தி எனக்கு அவ்வளோக்கா தெரியாது.
இதுக்கு நானே பரவாயில்ல.
நாங்க ஒரு பெரிய மனுஷர் வர்றார், அவர்கிட்ட
இருங்க, நாங்கள் பக்கத்தில் போய் பார்ப்போம். இருங்க, வேற யார்கிட்ட கேட்டு பார்ப்போம். இந்த சிலையை பற்றி என்ன, இந்த சிலை என்னது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம இன்னொருத்தவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்னா பிரச்சனை இல்லை. அண்ணா, இந்த சிலையை பற்றி ஏதாவது தெரியுமா?
அது வைக்கிறேன். இதை பத்தி தெரியாத.
தெரியாதா சார்? இந்த சிலையை பற்றி தெரியுமா?
தெரியலப்பா.
இருங்க நான் சொல்கிறேன். இந்த சிலையை பற்றி நானே சொல்கிறேன்.
KERALAவில் புகழ்பெற்ற சிற்பியில் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கா கானே குஞ்சிராமன் அப்படிங்கிறவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலையை வந்து செதுக்கியிருக்காரு. கிட்டத்தட்ட வந்து அறுபது அடிக்கு மேலே வந்து இந்த சிலையை வந்து செதுக்கணும் அப்படின்னு பிளான் போட்டப்போ கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா போதிய நிதி வந்து எங்களுக்கு கொடுக்காதனால முப்பது அடி உயரத்தில் வந்து இந்த சிலையை வந்து க செதுக்கி கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் முக்கிய சுற்றுலாத்தலமான இந்த MALAMPUZHA டேமில் தான் வந்து இந்த இதை வந்து வைக்கணும், அப்போ தான் வந்து நிறையா பார்வையாளர்கள் வந்து இவரை பார்ப்பாங்க அப்படின்னு இதை முக்கியமாக இங்கே வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யக்ஷி அப்படிங்கிறது வந்து ஒரு புராண கதாபாத்திரத்தில் ஒன்றுங்க. அதுக்கு சிலை வடிவம் கொடுத்தது வந்து இவர் தான் அப்படிங்கிறனால அந்த சிலைக்கு கீழேயே அவரோட பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்து கல்வெட்டு மாதிரி வந்து பொறிச்சு வச்சுருப்பாங்க.
இது MALAMPUZHA டேமோட டாப் வியூங்க நான் போயிட்டு இருக்கிறது. இப்போ மேலே போனோம்னா மொத்த டேமையுமே இங்கிருந்து நம்ம பார்க்கலாம். ஆனால் என்ன, இதை வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டேம்லேருந்து சைடில் ஒரு ரோட் ஒரு வழி போகும். அந்த வழியிலேருந்து மறுபடியும் அந்த ரோடு வழியாக நீங்கள் நடந்து வரணும். அப்படி வந்தீங்கன்னா இப்படி ஒரு வந்து படிக்கட்டு மாதிரி சைடில் வச்சுருப்பாங்க. அதில் ஏறி நீங்கள் மேலே வந்துடலாம். இது டாப் வியூ வந்து எப்படி இருக்குன்னா
டாப்ல இருந்து பாக்குற மாதிரி இருக்கும்.
இப்போ தெரியுதா நான் ஏன் அவனை கூட்டிகிட்டு வந்திருக்கேன்னு? நாங்கள் இறங்கி ஏறி வந்தது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ.
பத்து படிதான், ஆனா பெருசா இருக்கிற மாதிரி காட்டுவோம்.
ஆமா, ஏ பத்து படியெல்லாம் இல்லை, இருக்கும் ஒரு ஐம்பது படி,
இங்க ஒரு பத்து, அங்க ஒரு பத்து, இருபது படி.
ஒரு ஐம்பது இருக்கும்டா. நீ கணக்குல வீக்குடா. வந்தாச்சுங்க டேப், சி டேப்புங்க ரொம்ப டாப்புக்கு. வா கிஷோரே, இதுதான்டா டாப்பு.
பார்த்தது என்னடா
ஆ
இன்னும் டாப்பு என்ன ஒன்னையும் காணோம்.
இது இதுதான் வந்து டேமோட டாப்பு. அதாவது டேமோட பேக் சைடு இங்க நிறைஞ்சு அதுக்கப்புறம் தான் வந்து தண்ணி அந்த பக்கம் வருது. இருங்க அந்த பக்கம் காட்டுறேன் எப்படி அவ்வளோ தண்ணி இருக்குன்னு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டேமில் வந்து இவ்வளோதான் தண்ணி இருக்கு. புஷ்பா படத்தில் எங்கிருந்தோ வந்து செம்மரக்கட்டையை வந்து தூக்கி போட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து லாக் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரியே இருக்குல்ல பார்க்கறதுக்கு. என்ன அங்கே நிற்கிறதுல செம்மரக்கட்டையில் குப்பை, அத்தனை குப்பையை வந்து தேங்கி நிற்கிது. சரி வாங்க நம்ம போய் வந்து அந்த பக்கம் இருக்கிற டாப் வியூவை பார்ப்போம். MALAMPUZHA டேமோட பின்னாடி, அதாவது back water full and full இங்கிருந்தால் வந்து தண்ணி தேங்கி நிற்கும். தேங்கி நிற்கிற தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஓப்பன் பண்ணி விட்டாங்கன்னா முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வர மாதிரி இருக்கும். அங்கே எழுதியிருக்காங்க பார்த்தீங்களா மினிமம் வாட்டர் லெவல் அப்படின்னு. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கேருந்து அவ்வளோ தண்ணி இருந்தால் மட்டும்தான் இங்கே நிறைஞ்சி இந்த இதில் வந்து ஓப்பன் பண்ணி விட்டு அந்த பக்கம் வந்து இது பண்ணி விடுவாங்க. அந்த பக்கம் காட்டுறேன் இருங்க.
தண்ணி கீழே போய் அப்படியே அந்த பாலத்து வழி நான் நின்றுட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, அந்த பாலம் அதுதான். அங்கிருந்து பார்க்கும்போது எவ்வளோ பெருசாக இருந்துச்சு, இப்போ எவ்வளோ குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்த பாதைகள். இங்கிருந்து பார்த்தீங்கன்னா அந்த பா அந்த எட்டு போட்ட பார்க்கு, ஃபவுண்டைனு, அதுக்கப்புறம் வந்து அந்த சின்ன சின்ன வந்து அந்த வழி, அந்த ஜாப்பனீஸ் பார்க்கு, அப்புறம் வந்து அந்த யக்ஷி சிலை, அதுக்கப்புறம் வந்து நிறையா இருக்குங்க. இந்த மலை. இதோ இது என் நண்பன்.
டேமை வந்து நீங்கள் சுற்றி பார்த்துட்டீங்க அப்படின்னா டேமுக்கு பக்கத்துலேயே ஸ்னேக் பார்க் இருக்குங்க. ஸ்னேக் பார்க்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விசிட்டை போடுங்க. பெரியவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா, சின்ன குழந்தைகளுக்கு வந்து பதினஞ்சு ரூபா தான் வாங்குவாங்க. நீங்கள் போனீங்கன்னா நிறையா பாம்புகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி கிளாஸ்க்குள்ளே வந்து வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் இந்த கார்னர்லேருந்து நின்றுட்டு அதை நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். க்ரொக்கடைல் வந்து வச்சுருப்பாங்க. அப்புறம் வந்து கிங் கோப்ரா இருக்கும், மலைப்பாம்பு இருக்கும். இந்த மாதிரி நிறையா பாம்புகளை வந்து வந்து அவங்க பத்திரமா வந்து அதில் பார்த்து பாதுகாத்துட்டு வராங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதியில் வந்து கிடைத்த பாம்புகள். அதை வந்து அவங்க பிடிச்சிட்டு வந்து இதை வந்து இந்த கூண்டுக்குள்ளே வந்து பத்திரமா அவங்களே பார்த்துக்கிறாங்க, கேர் பண்ணி. அது மட்டும் இல்லாமல் பார்வையாளர்களுக்காக நாமளும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக பத்திரமா பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. நானே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் வந்து இது என்னடா மரம் மட்டும் இருக்கே அப்படின்னு உத்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அது மேலே பெட்டு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மலைப்பாம்பு வந்து படுத்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கிங் கோப்ராலாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக வந்து வச்சிருந்தாங்க. பார்க்கறதுக்கு அழகாக இருந்துச்சு. உங்களுக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து நினச்சிங்கன்னா நீங்களும் வந்து இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி பாம்புகள்லாம் பார்க்கலாம். பக்கத்துலேயே அக்வாரியம் இருக்குது. இதை முடிச்சுட்டு அப்படியே அக்வாரியமும் நீங்கள் பார்த்துட்டு மலப்புழால வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி பார்க்கறதுக்கு இந்த இடங்கள் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா வெற்றிகரமாக இந்த பயணத்தை வந்து நீங்கள் முடிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா TRENDING PATTAS சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.